நற்பவி யோகி ராம் சுரத் குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் சேர்க்கை. பொண்ணு பவுன் பணம் சேர்த்து வச்சிருவோம், ஆனா ஒரு ஒரு தங்கமோ ஒரு வெள்ளியோ வாங்க முடியாது. குறிப்பா ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்க முடியாது. இந்த மாதிரி ஒரு தடைகள் நமக்கு உருவாகிட்டு இருக்கும். அப்ப ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாத்துக்குமே நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துலயோ நீங்க நகை வைக்கக்கூடிய இடத்துலயோ ஒரு துணியில, ஒரு கிளாத்துல வந்து ஒரு சிகப்பு துணியில பதினோரு உலர்ந்த திராட்சை போட்டு கட்டி வச்சிருங்க. இது வந்து மாதம் ஒரு முறை வந்து பழசான பிறகு அதை எடுத்துட்டு மாத்தி வைங்க. இது போல பண்ணும் பொழுது நீங்க என்ன ஏதாவது ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா, பவுனு தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா, வெள்ளி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா, வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் அது பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைக்கு இது ஒரு அழகான தாந்திரிக பரிகாரம். செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.